வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். ஓய்வூதியதாரர்களுக்கான கொடுப்பனவு அரசாங்கம் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். அரிசி இறக்குமதி குறித்து வெளியான தகவல். போலீஸ் சாரதி அனுமதி பத்திரங்களை தயாரித்த மூவர் அதிரடியாக கைது. பெண்களின் பாதுகாப்புக்கான சட்ட திருத்த சட்டம் மூலம் தமிழக சட்டப்பேரவையில் அறிமுகம். இனி விரிவான செய்திகள். பொலனறுவை மனம்பிட்டிய காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட பிரதேசத்தில் போலீஸ் சாரதி அனுமதி பத்திரம் மற்றும் ஏனைய வாகன அனுமதி பத்திரங்களை தயாரித்த பணம் பெற்ற சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். பொலனறுவை குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போதே இவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 48 வயதுடைய மனம்பிட்டிய பிரதேசத்தை சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அவரிடமிருந்து 19 போலீஸ் சாரதி அனுமதி பத்திரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடன் சாரதி அனுமதி பத்திரம் மற்றும் வாகன பதிவு புத்தகங்கள் தயாரித்தமை தொடர்பான தகவலும் வெளியாகியுள்ளன. அந்த தகவலின் அடிப்படையில் வெரகெரவில் உள்ள மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்திற்கு அருகில் உள்ள வாகன சாரதிகளுக்கான பயிற்சி நிலையம் ஒன்றின் நடத்துனர் மற்றும் நாரகேன்பட்டியில் உள்ள மோட்டார் வாகன போக்குவரத்து அலுவலகத்திற்கு அருகில் போலி அனுமதி பத்திரம் தயாரித்தவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 39, 60 வயதுடைய பொரலஸ்கமுவ மற்றும் நாரகேன்பட்டி ஆகிய பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சந்தேக நபர்களிடம் இருந்து 3 போலீஸ் சாரதி அனுமதி பத்திரங்கள், 6 கையடக்க தொலைபேசிகள், கணனி மற்றும் சில ஆவணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக மனம்பிட்டிய காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பொலனறுவை குற்றப்புலனாய்வு பிரிவினர் மற்றும் மனம்பிட்டிய காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். நேற்று நள்ளிரவு வரை இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட மொத்த அரிசியின் அளவு 1,67,000 மெட்ரிக் டன்களை விட அதிகம் என தெரிவிக்கப்படுகிறது. அரிசி இறக்குமதி செய்வதற்கான கால அவகாசம் நேற்று நள்ளிரவுடன் நிறைவடைந்துள்ளது. இந்த நிலையில் 66,000 மெட்ரிக் டன் பச்சை அரிசி மற்றும் 1,01,000 மெட்ரிக் டன் புழுங்கல் அரிசி ஆகியவை இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. அத்துடன் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட 8,000 மெட்ரிக் டன் அரிசி இன்னும் விடுவிக்கப்படாமல் இருப்பதாகவும் சுங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த அரிசியை விடுவிப்பதற்கு அரசாங்கம் அரிசி இறக்குமதி காலத்தை நீடிக்கும் வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட வேண்டியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
உள்நாட்டு சந்தையில் நாட்டரிசி மற்றும் பச்சரிசி பற்றாக்குறை ஏற்பட்ட சூழலில் இறக்குமதியாளர்கள் அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் சிறப்பு அனுமதியை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் நிர்வாகத்தால் 2020ஆம் ஆண்டு ரத்து செய்யப்பட்ட ஓய்வூதிய அதிகரிப்பு செயல்முறையை மீண்டும் நடைமுறைப்படுத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. ஜனவரி 1, 2016 முதல் டிசம்பர் 31, 2019 வரை ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதிய அதிகரிப்பு கிடைக்கும் என்று தொழிலாளர் துணை அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். வரவிருக்கும் வரவு செலவு திட்டத்தில் இந்த சரி செய்தலுக்கான ஏற்பாடுகள் சேர்க்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். கனடாவின் புதிய பிரதமர் யார் என்பதை ஆளும் லிபரல் கட்சி மார்ச் 9ஆம் தேதி அறிவிக்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை ஆளும் லிபரல் கட்சியின் தலைவர் சஜித் மேக்ரா வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். கனடாவின் பிரதமராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோ கடந்த திங்களன்று தனது பதவி விலகல் முடிவை அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து புதிய பிரதமரை ஆளும் லிபரல் கட்சி தெரிவு செய்வதற்கான செயல்முறையில் ஈடுபட்டுள்ளது. புதிய பிரதமர் யார் என்பதை அறிவிக்கும் வரை ஜஸ்டின் ட்ரூடோ பிரதமராக நீடிப்பார். இந்த நிலையில் லிபரல் கட்சியின் தலைவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வலுவான மற்றும் பாதுகாப்பான நாடு தழுவிய செயல்முறைக்கு பின் கனடாவின் லிபரல் கட்சியானது மார்ச் 9ஆம் தேதி ஒரு புதிய தலைவரை தேர்ந்தெடுக்கும் என தெரிவித்துள்ளார். தற்போது தெரிவு செய்யப்படும் பிரதமர் கனடா வரலாற்றிலேயே மிக குறைந்த காலம் பதவியில் இருந்த பிரதமராக அறிவிக்கப்படுவார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.